ஷண்முகக் கடவுள் போற்றி, சரவணத் துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்பமாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதிவதனவள்ளி வேலவா போற்றி போற்றி.
ஓம் சரவண பவாய நமக. அதாவது நம்ம சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறது தான் ஆண்டார் குப்பம் அப்படிங்கிற இங்க வந்து பார்த்தோம்னா முருகப்பெருமான் அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமியா அதிகார தோரணையில பாக்கிறதுக்கு ரொம்ப கம்பீரமா அழகா நின்னுட்டு இருக்காரு. அதாவது எங்கேயுமே பார்க்க முடியாத முருகப்பெருமானை இங்க பார்க்கலாம். அதாவது கிட்டத்தட்ட 1000 வருடத்திற்கும் மேலான பழமை வாய்ந்த திருக்கோவில்னு சொல்லலாம் இந்த திருக்கோவிலை.
அப்பமுடன் அதிரசம் பொறி கடலை துவரை வடை அமுது செய்கிப முகவனும் ஆதிகேசவ லட்சுமி திங்கள் தினகரன் ஐரா.
அருணகிரிநாதர் பாடியிருக்கார். அருணகிரிநாதர் கிளி ரூபத்துல திருவண்ணாமலையில ஏறுறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடியே இங்க வந்து பாடியிருக்காருன்னா அப்ப எத்தனை வருட பழமைங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அருணகிரிநாதர் பாடிய திருத்தலம். இங்க வந்து ஒரு பாடல் பாடியிருக்காங்க. உங்களுக்கு பாம்பன் சுவாமிகள் முக்தி அடையறதுக்கு முன்னாடி அவர் இங்க வந்திருக்கார். இங்க வந்துட்டு சுவாமி திருக்கதவுகள் பூட்டி இருக்கிறத பார்த்துட்டு திறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி சுவாமிய பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவர் முக்தி அடைஞ்சிருக்காரு. அதனால முக்தி அடையறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு தடவை சுவாமியை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓடி வந்த திருத்தலமும் இந்த ஆண்டார்குப்பம் அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி தான்.
சப்தகளிவிந்து
திருத்தலத்துடைய வரலாறு என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது ஒரு சமயம் நம்ம முருகப்பெருமான் அவதரித்தக்கரை உங்க எல்லாருக்குமே தெரியும். சூரபத்மனை வதம் செய்யறதுக்காக எல்லாரும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறியா தோன்றியவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான் சின்ன குழந்தையா இருந்ததுனால என்னதான் வந்து அவருடைய அவதார நோக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சா கூட சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு இது இருந்தது, ஒரு விளையாட்டுத்தனம் இருந்தது.
சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை
முருகப்பெருமான் ரொம்ப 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 சுட்டித்தனமா இருந்தாங்க. அதனால என்னடா இது, பிரம்மருக்கு வந்து எல்லாமே தெரியும், இருந்தாலும் நாம ஒரு கேள்வி கேட்போம் அப்படிங்கிறதுக்காக பிரம்மனை கூப்பிட்டு, உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும்ல, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. ஒண்ணுமே தெரியாத சிறுவன் மாதிரி கேக்குறியே, நான் தான் வந்து படைக்கிற தொழில் செய்யறேன் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர் சொன்னாரு. அப்படியா, அப்படின்னா ஓம் என்ற பிரணவத்துக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கேட்டிருக்காரு. உடனே முருகப்பெருமானுக்கு வந்து படைக்கிற தொழிலை செய்யற உங்களுக்கே வந்து ஓம் என்ற பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியலன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? அதனால உங்களுக்கு வந்து அந்த படைக்கிற தொழில் செய்யறதுக்காக வந்து உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, அதனால உங்களை நான் சிறையில அடைக்கிறேன்னு சொல்லி சிறையில் அடைத்த இடம்தான் இந்த ஆண்டார் குப்பம் அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில். இது நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கு. அதாவது சிலருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு, பட் யாரும் வெளியே சொல்லலையா என்னன்னு தெரியல. ஆனா இங்க பார்த்தோம்னா சுவாமி அதிகார தோரணையில பாக்குறதுக்கு ரொம்ப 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 அழகா இருக்காங்க. அதாவது இங்க பார்த்தோம்னா சுவாமி சின்ன குழந்தையா இருக்கிறதுனால அவர் வந்துட்டு பாக்குறதுக்கு நம்ம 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 எப்படி பாக்குறோமோ அதே மாதிரிதான் இருப்பாரு. இங்க அதிகார தோரணையில இருக்கிற ஒரே திருத்தலம் ஆண்டார்குப்பம் அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில்.
மூரிகுல 30 முக்கோடி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முழு மந்திரகிரி தன்னை மத்தாகவே செய்து
அது மட்டும் இல்லைங்க, அதாவது வந்து சிவபெருமான், அதுக்கப்புறம் வந்து முருகர், அந்த ஸ்கந்த புராணத்துக்கான எல்லா விஷயங்களுமே வந்து நம்ம சொல்ல சொல்லதான் ஒருத்தர் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க உள்ள நுழைஞ்சோடனே பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அதுக்கான முழு விளக்கமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து சுப்பிரமணிய சாமியை எப்படி பார்ப்போம் அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு காலத்துக்கு வந்தீங்கன்னா அவரை ஒவ்வொரு மாதிரி பார்க்கலாமா. இப்ப மார்னிங் வந்தீங்க அப்படின்னா அவர் ஒரு சின்ன குழந்தையா இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மிட் ஆஃப்டர்நூன்ல பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் வளர்ந்த ஒரு வாலிபரா தெரிவாராம். அதுக்கப்புறம் ஈவினிங் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வயதான தோற்றம் அப்படின்னு. பட் இன்னைக்கு எங்களோட ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, சாதாரணமா இன்னைக்கு அவர் எங்களுக்கு தரிசனம் கொடுக்கல, ஒரு ராஜ அலங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு அவர் அப்படி இருந்தாரு, அந்த சந்தோஷம் என்ன அப்படின்னு. ஸோ கண்டிப்பா நீங்க இங்க வரணும் அண்ட் அவரோட எல்லா அருளும் உங்களுக்கும் கிடைக்கும்.
நீராடிவிடும் சத்ரு சங்காரவேலே.
டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து குமார சஷ்டி அனுசரிக்கப்படுது. அதாவது இங்க வந்து சுவாமி சூரசம்ஹாரம் பண்றதுக்கு முன்னாடியே திருவிளையாடல் நிகழ்த்திய திருத்தலம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல பார்த்தோம்னா குமார சஷ்டி வந்து கடைபிடிக்கப்படுது. அதாவது டிசம்பர் 1ஆம் தேதியில இருந்து 6ஆம் தேதி வரைக்கும் குமார சஷ்டி லட்சார்ச்சனை நடைபெறுது. அந்த சமயத்துல நீங்க எல்லாருமே நீங்க இங்க வந்து கலந்துக்கலாம். இன்னொரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த திருத்தலம் ரொம்பவே ஒரு பழமையான ஒரு திருத்தலமாக இருந்தாலும் இதோடைய கோபுரத்துல பார்த்தோம்னா முழு கந்த புராணத்தையுமே ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு சைட்லயுமே பாத்தீங்கன்னா அந்த கதையை தெரியும். சுவாமியுடைய மூலவருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேல் வடிவத்துல ஒரு தாமரை ரூபத்துல நீங்க ஒரு உருவத்தை பார்க்கலாம். அதுதான் வந்து பிரம்மதேவர் அது பண்ணிருக்காங்க. உங்களுக்கு சைட்ல இருக்க தூண்ல பாத்தீங்கன்னா சுவாமி உங்களுக்கு அதிகார தோரணையில நிக்கிறதையும் நீங்க பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஒரு தூண்ல பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் தலையில குட்டின மாதிரியான உங்களுக்கு அந்த சிற்பத்தையும் நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்துட்டு இந்த ஸ்தலம் பார்த்தோம்னா ரொம்பவே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலம். நீங்க எது கேட்டாலும் அவர் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கார். ஏன்னா அவர் பாலசுப்ரமணிய சுவாமி சிவபெருமானுக்கே குருவானவர். அதாவது சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றினாலும் சிவபெருமானும் வந்து தன்னுடைய குழந்தைய குழந்தைதானே அப்படின்னு பார்க்க கூடாது இல்லையா? அதனால அப்பா உங்களுக்கு ஓம் என்ற பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியுமா அப்படின்னு வந்து முருகப்பெருமான் கேட்டப்போ சிவபெருமான் வந்து எதுவும் தெரியாத மாதிரி எனக்கு தெரியும், இருந்தாலும் நீங்களே சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சீடனாகவும் குருவானவர் நம்ம முருகப்பெருமான். அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் இங்க பார்த்தோம்னா இதுக்கப்புறமா தான் இங்க இருந்து பிரம்மதேவர் என்ன பண்ணாரு, இங்க சிறையில இருக்கவே எல்லா படைக்கிற தொழிலுமே ஸ்தம்பிச்சு போச்சு. அதனால முருகப்பெருமான் தன்னுடைய படைக்கும் தொழிலை ஏற்று போய் நின்ற இடம்தான் சிறுவாபுரி.
ஆமா, அது மட்டும் இல்ல, இங்க என்ன ஸ்பெஷல் அப்படிங்கறது எல்லாமே தெளிவா அம்மு சொன்னா ஓகே. ஸோ எதற்காக இங்க நம்ம இந்த கடவுளை வந்து தரிசிக்கணும், என்னெல்லாம் விளக்கவார் நம்ம லைஃப்ல இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா நமக்கு கிரகதோஷங்களாகட்டும் இல்ல குடும்ப பிரச்சனைகளாகட்டும். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இந்த கோயிலுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவா என்ன பெஸ்டா நடக்கணும்னாலும், அதாவது ஒரு வேலை இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும், இல்ல இந்த வேலையில இருந்து எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், இப்படி என்ன நினைச்சீங்கன்னாலும் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா அது நடந்துரும்.
தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று சென்னிகிரு தணிகை மலையில் சந்ததோ கல்யாண சாயுஜ்ய பதம் அருளும் சரவணனை நம்பினவர்.
ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்க வந்து முருகப்பெருமான் குருவா இருக்கிறதுனால பிரம்மதேவரையே வந்து சிறையில அடைத்து ஒரு அதிகார தோரணையில இருக்கிறதுனால உங்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்ல உங்க குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா அதற்கான விடை உங்களுக்காக இங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இங்க என்ன நாட்கள்லாம் விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடி கிருத்திகை, அதுக்கப்புறம் சித்திரை கிருத்திகை வந்து கிட்டத்தட்ட 10 நாள் பிரம்மோற்சவம் நடக்குமா. அதை தாண்டி பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திகை ஆகட்டும் அண்ட் முருகர் அப்படின்னாலே கிருத்திகையா இருந்தாலும் சரி அண்ட் செவ்வாய்க்கிழமையா இருந்தாலும் சரி அவருக்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படிங்கறதுனால அந்த டைம்ல இங்க பக்தர்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும். அண்ட் நீங்க வந்தீங்கன்னா அவரோட அருளும் கிடைக்கும்.
உங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியமும் நான் சொல்றேன். அதாவது நிறைய பேர் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் நம்ம இங்க வந்தோம்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, நீங்களே கூட நிறைய புஸ்தகத்துல பார்க்கலாம், கந்த புராணத்துல கூட என்ன போட்டிருக்குன்னா, வெள்ளிக்கிழமை, அதாவது சுவாமி இங்க குருங்கிற ஸ்தானத்துல இருக்கிறதுனால வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையில இந்த திருக்கோவிலுக்கு வந்தீங்கன்னா இன்னும் நிறைய சிறப்புகள் அப்படிங்கிறது எனக்கு தோன்றுது. ஏன்னா கந்த புராணத்துல என்ன போட்டிருக்குன்னா, சுவாமி வந்து குருவுக்கே குருவானவர், சிவபெருமானுக்கே குருவானவர், பிரம்மதேவர் படைக்கும் தொழிலை செய்யக்கூடியவர், அவருக்கே வந்துட்டு ஓம் என்ற பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியுமா அப்படின்னு கேட்டு குருவா இங்க நின்னுட்டு இருக்கிறதுனால நீங்க வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலையும் நீங்க வந்தீங்கன்னா இன்னும் நிறைய பலன்கள் உங்களை தேடி வரும்.
எதிராடிவிடும் சத்ரு சங்காரவேல்.
இப்ப வந்து கோவில் திருப்பணி நடந்துகிட்டு இருக்கு. அதாவது 2 தேர் இருக்கு. எல்லாருமே அந்த தேர் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்ணாடி மாளிகை மாதிரி பண்றாங்க. அதுக்காக அவங்கதான் வந்து திருப்பணி பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை நாளா திருப்பணி பண்ணிட்டு இருக்கீங்க? 2 நாளா பண்ணிட்டு. நான் சொன்னேன்ல தேரு அப்புறமா வந்து பார்க்கலாம்.
அப்படின்னா ரொம்ப டைம் எல்லாம் இல்ல. ஏன்னா அடுத்த மாசம் வந்து 1ஆம் தேதியில இருந்தே வந்து இந்த விசேஷம்லாம் ஆரம்பம் அப்படிங்கறதுனால நீங்க அப்பவே வந்து பார்க்கலாம். இன்னும் 10 days 15 days தான்.
கல்யாணம் பண்ணியிருந்தாருல வயசான கோலத்துல தாத்தா வந்து அது.
ஓ ஆமா, இதை பத்தி நம்ம சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த கோயிலோட சிறப்பு நம்ம சொல்றதை விட வந்து இங்க அப்படியே ஸ்ட்ரக்சர்ஸாக வச்சிருக்காங்கல்ல. ஃபுல் முதல்ல அந்த கோபுரம் ஆகட்டும் இந்த கோபுரம் ஆகட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இந்த கோயிலோட வரலாறு முழுக்க அதுல இருக்கு.
ஆமா, அப்படியே
மகபதுமனானந்த கார்கோடகன் சொத்சங்கபாலன் குளிகன் தூய தக்கன் பதும சேடனொடு அறவெல்லாம் தொடித்துப்பதை ததிரவே. தக தகன நடனமிடும் மயிலேறி விளையாடும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிடு நாடினர்.
அருணகிரிநாதர் பாடிய திருத்தலம் அப்படின்னு பார்த்தோம்னா பாலசுப்ரமணிய சுவாமிய பாடிய திருத்தலம் இது. அந்த திருப்புகழ் இங்க இருக்கு. அதே மாதிரி பாம்பன் சுவாமிகள் பாடிய, அதாவது இந்த இடத்துக்கு வந்து சுவாமியை பார்த்த பிறகுதான் அவரு முக்தி அடைஞ்சாரு. உங்களுக்கு திருவான்மியூருக்கு பக்கத்துல வந்து அவருடைய ஜீவ சமாதி இருக்கு, அங்க போய் முக்தி அடைஞ்சாரு. பாம்பன் சுவாமிகள் வந்து பாடிய திருத்தலமும் இங்க இருக்கு. அப்புறம் வாரியார் சுவாமி எல்லாருமே வந்திருக்காங்க.
இந்திராதி தேவரும் தினகரர முனிவரொடு சித்திரபுத்திர மௌலி அகலாமல் இரு பாதம் சேவித்து நின்று தொழுவோம்.